அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விக்ரமாதித்தன் கதை என்னன்னா, பதினெட்டாம் படிக்கு காவலாக இருந்த பரிமளவல்லி பதுமை சொல்லிய கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான்கு மக்கள் கதை. வழக்கம் போல போசராசன் நீராடி பூசைகளை முடித்து அமைச்சர்கள் சூழ்ந்திருக்க அரியணை படிகளில் ஏறத் தொடங்கினான். பதினெட்டாம் படியில் அவன் காலை வைத்ததும் அங்கு காவலுக்கு இருந்த பரிமளவல்லி பதுமை கேலியாக சிரித்தது. விக்ரமாதித்தன் அமர்ந்த இந்த அரியணையில் நீர் அமர தகுதியுடையவரா? இத்தனை பதுமைகள் தடுத்து உரைத்தும் எந்த துணிவில் இதில் ஏற துணிந்தீர்? விக்ரமாதித்தனின் அறிவு கூர்மையை பற்றி சொல்கிறேன் கேளும் என்று கதையை சொல்லத் தொடங்கியது. அழகாபுரி நகரத்தில் வாழ்ந்த நீதிபரன் என்ற செட்டியாருக்கு நான்கு மகன்கள் இருந்தனர். திடீரென்று நோய்வாய்ப்பட்ட செட்டியார் சில நாட்களில் இறந்து போனார். அவருக்கு செய்ய வேண்டிய ஈம கடன்களை எல்லாம் மகன்கள் செய்து முடித்தனர். அதன் பிறகு அவர்கள் நால்வரும் ஒன்றாக அங்கே இருந்து வாழ விருப்பப்படவில்லை. பங்கு பிரித்து கொண்டு பிரிய நினைத்தார்கள். அவர்களுக்குரிய சொத்தாக வீடு நிலம் மட்டுமே இருந்ததைக் கண்டு வருந்தினார்கள். கணக்குகளை எல்லாம் பார்த்தபோது தந்தை எழுதி வைத்த ஓலை ஒன்று அவர்களுக்கு கிடைத்தது. அதில், கட்டில் காலின் கீழிருக்கும் செப்புத் தவளைகளை வம்பு வழக்கு இல்லாமல் பிரித்து கொள்ளுங்கள், பசுக்களை தானம் கொடுங்கள், பன்னீர் போல வாழுங்கள் என்று எழுதியிருந்தது. உடனே அவர்கள் நால்வரும் கட்டிலை எடுத்து அப்பால் போட்டனர். ஒவ்வொரு கால் இருந்த இடத்தையும் தோண்டி பார்த்தனர். முதல் கால் இருந்த இடத்தில் பத்து சொம்பு கறியும், இரண்டாம் கால் இருந்த இடத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும், மூன்றாம் கால் இருந்த இடத்தில் ஒரு பாத்திரத்தில் எலும்புகளும், நான்காம் கால் இருந்த இடத்தில் ஒரு பாத்திரத்தில் மணலும் இருந்தன. எதுவும் புரியாத அவர்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அரசவைக்கு சென்று விக்ரமாதித்தனை வணங்கினார்கள். பேரரசே, எங்கள் தந்தையார் பெருஞ்செல்வர். அவர் இறந்து விட்டார். நாங்கள் பிரித்து கொள்ள வீட்டில் விலை உயர்ந்த பொருட்களே இல்லை. தந்தையார் எழுதிய ஓலை துணுக்கு ஒன்று கிடைத்தது. அதன்படி கிடைத்த பொருட்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம் என்றார்கள். ஒரு பாத்திரத்தில் இருந்த எலும்புகளை எடுத்து எண்ணிய விக்ரமாதித்தன், உங்கள் தந்தையார் இத்தனை பசுக்களை தானம் தரும்படி சொல்லியிருக்கிறார் என்றான். இன்னொரு பாத்திரத்தில் இருந்த கறிகளை எடுத்த அவன், அடுப்பிற்கு கீழே புகைப்படிந்த கரி நிறம் கொண்ட பொன் தாரைகள் உள்ளன என்றான். மூன்றாவது பாத்திரத்தில் இருந்த மணலை எண்ணிய அவன், இத்தனை பித்தளை வெண்கல பொருட்கள் உள்ளன, நால்வரும் சமமாக பிரித்து கொள்ளுங்கள் என்றான். நான்காவது பாத்திரத்தில் இருந்த தண்ணீரை பார்த்த அவன், தண்ணீரை போல எப்பொழுதும் குளிர்ச்சியாகவும் வம்பு வழக்குகளுக்கு செல்லாமலும் ஒற்றுமையாகவும் வாழுங்கள் என்றான்.
இதை கேட்டு மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பிய நால்வரும் அடுப்பிற்கு கீழே தோண்டினார்கள். உள்ளே சுரங்கப்பாதை இருந்தது. ஏராளமான பொன்னும் விலை உயர்ந்த மணிகளும் பாத்திரங்களும் அங்கே இருந்தன. கிடைக்கும் புதையலில் பாதி அரசருக்கு சொந்தம் என்பது அவர்கள் நினைவுக்கு வந்தது. எல்லா பொருட்களையும் வண்டியில் ஏற்றிய அவர்கள் பேரரசர் விக்ரமாதித்தனிடம் வந்தார்கள். இவற்றில் பாதியை எடுத்துக்கொள்ளும்படி வேண்டினார்கள். அவர்கள் நேர்மையை பாராட்டிய விக்ரமாதித்தன் அவர்கள் கொண்டு வந்த அளவு மதிப்புள்ள பொருட்களை கருவூலத்திலிருந்து அவர்களுக்கு பரிசாக வழங்கி வழி அனுப்பி வைத்தான் என்று கதையை முடித்த பதுமை, இத்தகைய அறிவுத்திறமும் ஈகை பண்பும் உம்மிடம் இருந்தால் நீயும் இந்த அரியணையில் அமரலாம் என்றது. அப்பொழுது கதிரவன் மறையவே அரியணையை விட்டு இறங்கிய போசராசன் அந்த புறம் சேர்ந்தான். இதுதான் இந்த கதையோட முடிவு. இனிவரும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா.
உங்களுக்கு இந்த கதைகளெல்லாம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.